Okay. பிரிமியம் சார்ந்த திரைப்படம் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் நம்ம லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லேயே கிடைத்த திரைப்படம் கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு அரசு தேர்வு நிற்காமல் தன்னோட பள்ளி படிப்புக்கு டுவெல்த்து முடிச்சு கடந்த எக்ஸாம் அன்னைக்கு ஒரு அரசு தேர்வு நிற்காமல் போயிடுச்சு சுபாஷினி அவங்க கரெக்டாக அந்த பஸ் பிடிச்சி தமிழ்நாட்டுக்கே உற்சாகம் கொடுக்கணும் ஓடி அந்த பாஸ் பண்ணி ஃபோர்த் டென்ஷன் மாதிரி வாங்கிட்டாங்க 아무도 이제는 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 이 ரொம்ப லாஸ்ட் டைம் பண்ணியிருந்தோம் सर दिनेश सर वेरी वन सो देयर इज अ क्लियर नो ओके नो कैमरा एंड सर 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 कैमरा सेट हो ओके थैंक्स ओके बेलन टच कर और मैं कर रहा हूं ஒரு <laughs> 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 எல்லாமே பிகினர்ஸ் வந்து எல்லாரும் இவங்களோட வீடியோ உங்களுக்கு ஒரு உதவி கேக்க வந்துச்சு அதை உதவி வாய்ப்பு அமைஞ்சது வந்து ஒரு ஸ்கூட்டி ஒன்று நான் அவங்க இந்த

லெஸ்ஸர் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பார்க்க ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் க்ளீகுட் எக்ஸ்பீரியன்ஸ் காம்பேக்ட் படிச்சனில் ஜாலியாக அப்படியே எயிட்டீஸில் போயிட்டு திரும்ப அந்த மாதிரி ரொம்ப எதாவது அமௌன்ஸ் கூட இல்லை அப்புறமா அந்த ஃபீமெல் லீடு நல்லா பண்ணிருந்தாங்க ஆதரிஷாக இருக்கும் ரொம்ப லிக்விட் கேரக்டர்ஸ் ரொம்ப ஜாலியாக சாங்ஸ் पन्य चक्रिंचा欢र左 सिफिटा, तो मुन में, के सिब्लाइब, तो वान्यखiken एटरमक। वण ऑठनकरस्य पीक्संव। सब्समाहिन सब्सम्ेझ के लिगा स्थिस्य। यह अन बाद तो सॉड़्ा सब्समास अधू को अ कि अन्याए थैक्षीप dul. सबते

தொடர்ந்து அவ்வளோ பிரெஸ் மிஸ்னால் ட்ரை பண்ணியிருக்காரு சுற்று சார் ட்ரை பண்ணியிருக்காரு குடும்பத்தில் இந்த படமும் அதிகமாக ஆரம்பிச்சோம் போய் பார்த்து பண்ணி நிறைய நம்ப ஆரம்பிச்சுருக்கேன் பாசிட்டிவ் நான் தொடர்ந்து நல்ல பேர் தேங்க்யூ தேங்க்யூ சார் தொடர்ந்து மரியாதை சாமி ஓகே சார் வாழ்ந்துடன் என்னுடைய அருமை நண்பர் கௌரிஸ் அவர்கள் நடித்து வெளியிருக்கக்கூடிய கடுக்கா திரைப்படம் வெற்றி பெற எல்லாமே நிறைவேற வேண்டிய இவர் வந்து கடந்த ஒரு பத்து வருடமா எனக்கு இணைப்பில் இருக்கிறாரு சினிமா துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணணும்னு சொல்லிட்டு கலைத்துறையில் இந்த உலகமாக அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய கப்பலில் வந்து ஒரு பெரிய பதவியில் இருந்தார் அந்த வேலை எல்லாமே துச்சமான உத்தரி தள்ளிட்டு இந்த சினிமாவை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறாரு சினிமாவோட மட்டும் இல்லாம இந்த சினிமா மூலமா இந்த மக்களுக்கு ஏதாவது நடக்கணுமே சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இவர் வந்து இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்காரு நான் என்னோட பேர் பார்த்தீங்கன்னா முகமது ஜின்னா பசி இல்லாத உலகம்னு சொல்லி நம்ம ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம் எங்க ட்ரஸ்டோட சேர்ந்து நிறைய அனாதைகள் ஆதரவு இல்லாத மக்கள் நிறைய பேர் மீட்டெடுக்கிறதுக்கு கௌரிஸ் வந்து நிறைய முயற்சி எடுத்துருக்காரு நான் பொதுவாக சினிமா துறையை சார்ந்தவன் கிடையாது நாங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலர் இந்த சமூகத்துக்காக அனாதைகளாக யாரும் இருக்கக்கூடாது அனாதையாக யாரும் இறக்கவும் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அவங்களுக்கான பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்ம நடிகர் கதாநாயகன் விஜய் கௌரிஸ் வந்து இங்கே கூட பத்து ஆண்டுாக இந்த மக்களுக்கான சேவைகள் நிறைய ஈடுபட்டு இருந்தாரு ஸோ இந்த மாதிரியான ஒரு கலைஞர்கள் உருவாகும் போது இந்த சமூகத்துக்கு ஒரு நிறைய பயனுள்ளதாக அமையும் ஸோ இந்த கடுக்கா படத்துடைய ட்ரெயிலர் பார்த்துருப்பீங்க அது உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சு நான் பார்க்கும் போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு இப்போ வர வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து லோ பட்ஜெட் படம் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிறைய பேருக்கு நிறைய வகையில் ப்ரமோஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆனால் கௌரிஸ்க்கு வந்து கண்டிப்பாக ப்ரொமோஷன் தேவை அந்த ப்ரமோஷனுமே அப்படி இருந்தால் யாருக்காவது ஒரு வாழ்வு கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு இந்த பள்ளி மாணவி நல்ல படிக்கக்கூடிய மாணவிக்கு ஒரு இரண்டு சக்கர வாகனம் வந்து அன்பளிப்பாக கொடுத்தாங்க இது வந்து ரெண்டு வகையில் எடுத்துக்கலாம் ஒன்று இவங்களுக்கான மக்கள்கிட்ட போய் சேர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் எடுத்துக்கலாம் ரெண்டாவது அந்த வாய்ப்பு மூலமாக இன்னொரு குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும் அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய பயனுள்ளதா அமையும் சொல்லிட்டு இந்த இந்த விஷயத்த முன்னெடுத்து இருக்கிறாங்க சோ நம்மளுடைய கடுக்கா படத்துடைய ஹீரோ விஜய் கௌரிஸ் அவர் நடிச்சு வெளிவரக்கூடிய இந்த படத்துக்கு பத்திரிகையாளராகிய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் நீங்க கொடுக்கணும்னு கேட்டு மீண்டும் இந்த படம் வெற்றி பெற எல்லாம் இறைவனையும் வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வாழ்க அந்த பத்து வருஷத்துக்கு மேலே என்னை வந்து மார்ஷியல் ஆர்ட்ரஸ் அமைஞ்சிருக்கார் அதாவது சிலம்பாட்டம் கால்நடை பெற்று வருஷத்தில் நம்மளுடைய பாரம்பரிய கலைகள் எல்லாம் பயிற்சி பண்ணிகிட்டு வர்றார் பத்து வருஷமாக எனக்கு தெரியும் எல்லா விஷயங்களையும் என் கூட ஷேர் பண்ணியிருக்காரு நிறைய சமூக சேவைகள் நமாதமா காலம்னு சொல்லி ஒரு என்ஜிஓ ஆரம்பித்து அதன் மூலமாக நிறைய சேவைகள் செஞ்சிகிட்டு இருக்கார் ஃப்யூச்சரில் வந்து இந்த இது போன்ற தற்காப்பு கலைகள் எல்லா மாணவர்களும் எல்லாத்துக்குமே நாம் வந்து முதல்ல ஒரு நிலையை அடையணும் அதற்காக தான் இந்த சினிமாக்குள்ளே வந்து நான் ஒரு நிலை தான் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய முடியும்னு அந்த முயற்சியில் தான் முழு மூச்சாக ஈடுபட்டுருக்காரு கடுக்கா படத்துடைய ட்ரெயிலர் தான் இப்போ தான் நான் பார்த்தேன் மிக சிறப்பாக வந்திருக்குது ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தித்த விஷயங்களை மீண்டும் திருப்பி பார்க்குற மாதிரி அது மாதிரி நம்மளுடைய நண்பர்களோட பள்ளி நம்ம நம்ம கலந்து வந்த விஷயங்களை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு நிறைய காட்சிகள் அதில் இருந்தது அதில் படம் ட்ரெயிலர் வந்து மிக சிறப்பாக வந்திருக்குது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் சங்கரும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவருடைய சேவைகளை தொடரணும் அதற்கு உங்களுடைய ஆதரவு தான் தேவைப்படுது அவருக்கு ஆதரவு அளித்த மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றிக்கான

விஜய் கவுரி சார் இருக்கிறவங்க தேங்க்ஸ் சார் எங்களுக்கு ஸ்கூட்டி கிட்ட அவங்க எதிர்பார்க்கவே இல்லை ஸ்கூட்டிலாம் கொடுப்பாங்க அவங்க ரொம்ப நன்றி சார் அவங்க படம் வெற்றி ரொம்பவும் ரீலில் லான்ச் பண்ணுறதா வந்திருக்காங்க ஆல்ரெடி தேவஸ்தரோட பாட்டு ஆல்ரெடி கிட்டால் எல்லா சோஷியல் மீடியாவை கிட்ட ஓடிருந்துது மூணாவது தேதியும் மீடியாவில் பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது எங்களால முடிஞ்ச ப்ரமோஷன் பண்ணனும் நான் பார்த்துட்டு இருக்கோம் கருத்தா திரைப்படம் இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம் சொன்னோடனே சுற்றி நான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி நாங்க ஹீரோயின் ஒரு சப்ஜெக்டாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக நானும் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க பார்த்திபன் சார் அம்மாகிருஷ்ண சிவா சார் எல்லாருமே நம்மளோட போஸ்டர்ஸு ட்ரெய்லர்ஸ்லாம் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க கூடிய தேதியில் ட்ரெய்லர் லான்ச் ஆகும் போது நெக்ஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸ்குள்ளே அப்படின்னு சொன்ன உடனே இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வரவேற்பு தான் சொல்லியிருந்தேன் நானும் ட்ரெய்லர் பார்த்துருக்கேன் ட்ரெயிலர் பார்த்தோன்னே எனக்கு வந்து இந்த ஒரு நைன் லேட் நைன்டீஸ் ஏர்லி டூ தௌசண்ட்ஸோட அந்த லவ் ஃபியர் தான் எனக்கு கிடைச்சதாக ஒரு கிராமத்தில் ஒரு லவ் சப்ஜெக்ட் ஃபீமேல் ஓரியண்டட் லவ் சப்ஜெக்ட் உடனே எனக்கு அது பார்க்குறப்போ ஓகே படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஆயிடுச்சு ஸோ படம் ரிலீஸ் ஆக கண்டிப்பாக நானும் வெயிட் இருக்கேன் ஸோ அதுக்கு வந்து டீமுக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் நான் தெரிஞ்சிக்கிறேன் அப்புறம் அதுதான் ஃபீல்மெல் ஒடிகிட்ட சப்ஜெக்ட்னாலே வந்து அது வந்து ஒரு தனியான ஒரு ஃபீல் கொடுக்குதுன்றதுனால என் சப்போர்ட் எப்போவுமே வந்துடும் சார் மீடியா எல்லாருமே

அது என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம் சுவாரஸ்யமா காமெடி கலாட்டா படம் இருக்கு ஒரு அட்டை கத்தி கலபாணி பேட்டர்ல இருக்கும் படம் ஃபுல்லா ஸோ ஆல்ரெடி படம் பார்த்தவங்க சொல்லிட்டு போயிருந்தாங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லாம் கண்டிப்பாக ஃப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக படம் போடும் அந்த டைம்ல நீங்களே உங்களுக்கே புரிஞ்சுக்கும் எந்த அளவுக்கு இது படம் ஹிட் ஆகும் அப்படின்னு கூடிய அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் எல்லா டிஸ்கஷன் Thank you.